இப்போ வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. நீங்க ஆகாதப்ப வந்து பாத்தீங்கன்னா பனையூர்ல வந்து மக்களை வர சொல்லி நீங்க நிவாரணம் கொடுக்குறீங்கன்னா, நீங்க நாளைக்கு சிஎம் ஆகணும்னா உங்களை எங்க வந்து நாங்க பாக்கணும், உங்களை எங்க வந்து பாக்கணும்?
இல்ல இல்ல ஓட்டு கேட்டு வருவாரா சார்?
ஓட்டு கேட்டு வருவாருன்னா கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா ஓட்டு கூட கேட்டு வரோம்னா வந்து இங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே.
இருக்கிற பூரா வந்து பாத்தீங்கன்னா செருப்பால தூக்கி அடிப்பான். இங்க இருக்க மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. ஒரு மக்களுக்கான தலைவன், மாற்றத்துக்கான தலைவன்னா யாருன்னா, மக்கள் ரோட்ல உட்காந்தா ரோட்ல போய் உட்காரணும், மக்கள் வந்து மலையில போய் உட்காந்தாங்கன்னா மலையில போய் உட்காரணும், மக்கள் வந்து வீதியில போய் நின்றாங்கன்னா வீதியில போய் நிக்கணும். அவன் தான் வந்து மக்களுக்கான தலைவன், மக்களுக்கான ஆட்சியை கொடுக்க போறவன் தான் வந்து ஒரு நியதியா வந்து இருக்கிற விஷயம். இவர் என்னங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காப்ல. மாவட்ட நிர்வாகமே முடங்கி போய் அந்த மாவட்டமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து பல இன்னல்களை வந்து சந்திச்சுட்டு இருக்க நேரம். அந்த இடத்துல கூட வந்து நீங்க போய் நிக்க மாட்டேன், நீங்க விக்கிரவாண்டி தானே போட்டீங்க, நீங்க அந்த ஊரு தானே, அந்த அந்த மாவட்டத்தானே இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது.
ஆமா சார்.
அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எத்தனை பேத்துக்கு வந்து நீங்க கூட்டு அங்கங்க பஸ்ல கூட்டு வந்து சோறுலாம் போட்டீங்களா, இன்னைக்கு அதை நீங்க பண்ண வேண்டியதானே. வெளியே வந்தா அங்க இருக்கிற பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாங்க, சார் இங்க இருக்க நிவாரண நடவடிக்கைகள் வந்து சரியில்லை மக்கள் சொல்றாங்க, நீங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லுவாப்புல? என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிக பெருமக்கள் ஆரம்பிக்க முடியாங்க.
ம்.
அங்க ஒண்ணு ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும், ஓடி போகணும். அங்க இடத்த விட்டு ஓடி போறதுக்கு நம்ம பனையூர்ல இருந்துக்கிறோமே அன்னைக்கு இருந்துக்கிட்டா. இது ரொம்ப வந்து மோசமான அரசியலுங்க. மக்களை வந்து பனையூர் வரைக்கும் வர சொல்லி இங்க நிவாரணத்தை கொடுத்து போறதெல்லாம் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த இந்த இவ்வளவு நாள் அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் புதுசா இருக்கு. இவர் இதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் மறந்துடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
விழுப்புரத்துல மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது நடிகர் விஜய் அரசியல் கட்சி அறி தொடங்குவதற்கு முன்பு அவர் அறிக்கை விடலாம், ரசிகர்களை பனையூர்ல சந்திக்கலாம். ஆனா இன்னைக்கு விழுப்புரத்துல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் க களத்துல இறங்கி போய் மக்களை சந்திச்சு அவங்களுடைய துயரத்தை போக்கி கொண்டிருக்கும் இந்த வேலையில பனையூர்ல அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு மக்களை வரவழைத்து, அதாவது இவர் மக்களை தேடி போகல, மக்களை வரவழைத்து ஆஹ் அதற்கான நிவாரணப் பொருட்களை கொடுத்து வழங்கிட்டு இருக்காரு. இப்படி எவ்வளவு நாளைக்கு சார் இப்படி ஆஹ் களத்துக்கு வராம எவ்வளவு நாள் தான் விஜயால அரசியல் செய்ய முடியும்?
அதாவது திருவண்ணாமலையில மண் சரிவுல செத்து போனவங்க குடும்பமும், அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வெள்ளத்துல வந்து உயிரை விட்டவங்களும் அவங்க குடும்பமும், வெள்ளத்துல வந்து வீடு எல்லாத்தையும் இழந்தவங்க, இவர் கொடுக்குற வந்து இந்த நிவாரண பொருளை வாங்குறதுக்காண்டி அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா பஸ் வசதி இல்லாம இருக்கிற இடத்துல பஸ்ஸை புடிச்சு அரேஞ்ச் பண்ணி அங்கிருந்து வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, இல்ல இவங்களே பஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க சார். ம்
இது எவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா நகைப்புக்குள்ளானது, எவ்வளவு வேதனைக்குரியதுன்னு யோசித்து பாருங்க.
ம்
நகைப்புக்கு நகைப்புடன் கூடிய வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு மக்களுக்கான தலைவன், மாற்றத்துக்கான தலைவன்னா யாருன்னா, மக்களோட பிரச்சனை இல்ல. மக்கள் ரோட்ல உட்காந்தா ரோட்ல போய் உட்காரணும், மக்கள் வந்து மலையில போய் உட்காந்தாங்கன்னா மலையில போய் உட்காரணும், மக்கள் வந்து வீதியில போய் நின்றாங்கன்னா வீதியில போய் நிக்கணும், மக்கள் கடல்ல போய் நின்றாலும் கடல்ல போய் நிக்கணும். அவன் தான் வந்து மக்களுக்கான தலைவன், மக்களுக்கான ஆட்சியை கொடுக்க போறவன் தான் வந்து ஒரு ஒரு நியதியா வந்து இருக்கிற விஷயம். இவர் என்னங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காப்ல.
ம்
ஐடி கம்பெனியா வச்சிருக்காங்க இங்க, இந்த கட்சியா இல்ல ஐடி கம்பெனியா?
ம்
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வீட்டுல இருந்து வேலை பாருங்கன்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு டிசாஸ்டரு. விழுப்புரம் மக்களும் சரி, திருவண்ணாமலை மக்களும் சரி, ஆரணி மக்களும் சரி, இன்னைக்கு இருக்க அந்த மக்கள்னா நாங்க இவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் நாங்க சந்திச்சதே கிடையாது எங்க வாழ்க்கையில. ரொம்ப ரொம்ப வந்து இப்பதான் கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு கூட விழுப்புரத்துல வந்து ஒரு வீடியோ கூட போட்டிருப்பாப்புல ஒருத்தர், எங்க கிராமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் ஆச்சுங்க, நாங்க தீப்பந்தத்தை வச்சு நாங்க விளக்கேத்திட்டு இருக்கோம் நாங்க அப்படின்ற மாதிரி இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு. இப்ப நடந்த ஒரு காலகட்டத்துல நீங்க மாற்றத்தை தரேன்னு சொல்ற நீங்க என்ன பண்ணணும்? அந்த வந்து களத்துல போய் நிக்கணும். நாம் தமிழர் கட்சியும் போகாது, நல்லா பாத்திருக்கீங்களா?
ம்
இந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க போகாது, ஒரு சீமானும் போக மாட்டாரு. எப்ப போவாருன்னா ரோடு எல்லாம் எல்லாம் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டு அங்க நிவாரண பொருள் கொடுக்குற மாதிரி போட்டோ எடுத்து வருவாங்க. இப்ப போய் நிக்கணுங்க அந்த மக்கள்கிட்ட போய். நீங்க மக்களுக்கு உதவி செய்யாட்டினாலும்
இல்ல சார், விஜய் வந்து இந்த டயத்துல ஓகே நம்ம களத்துக்கு போனால் ஆளும் கட்சியை எதிர்த்து பேச வேண்டிய சூழல் வரும், இது நமக்கு பிரச்சனை ஆகும்னு பயந்துட்டு போலையா?
எல்லா காரணத்துக்கும் எல்லா இக்குக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அது வழிவகுக்கும்.
ம் ம்
நீங்க எத்தனை இக்கு வச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுல சேர்ந்துருக்கும்.
இல்ல சார், இப்ப இன்னொன்னு ஒரு சொல்றாங்க, அதாவது விஜய் போனா அங்க கிரௌட் அதிகமா உண்டு சார், வெள்ள பாதிப்பை பார் பார்வையிட போய் மக்களே பாதிப்படைஞ்சிருக்காங்க சார், அவன் விஜயோட போய் செல்ஃபி எடுப்பானா?
ஏங்க ஒரு சாவு வீட்டுக்கு போறீங்க, சாவு வீட்டுக்கு போறப்ப வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற முறை வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன ஒரு ஆள் வந்து கூட்டம் ஓடுமா சொல்லுங்க நீங்க? சரி, அப்படியே கூட்டம் வந்தாலும் பாத்தீங்கன்னா வந்து அதை கவலைப்பட வேண்டியது அரசாங்கம், அங்க இருக்க காவல்துறை அதிகாரிகள், அவங்க தான் அதை பத்தி யோசிக்கணும்.
ம்
அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு நடவடிக்கைகள் செய்ய போறாங்க. மாவட்ட நிர்வாகம் எதுக்கு இருக்கு? மாவட்ட சட்டம் ஒழுங்கு வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இருக்கு? சட்டம் நீதி நிர்வாகம் அவங்க பாத்துக்க மாட்டாங்களா? இதை பத்தி இதை யார் வந்து சொல்றாங்கன்னா வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரசிகர் மன்ற ஷோக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து வாங்கிட்டு போறாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மனப்பிறவுல இருக்காங்க பாத்தீங்களா அந்த விசில் அடிச்சான ஆளுகள், அவங்க தான் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு தெரியுதாங்க. கூட்டம் வருதுன்னா வந்து அனிதா வீட்டுக்கு எப்படி போனாப்புல அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நேரா ஓடுனில்லை. இதே அனிதா எந்த ஊரு?
இல்ல அந்த டயத்துல அடுத்தடுத்து அவருடைய படம் வர வேண்டியது இருந்துச்சு சார், ஒரு பப்ளிசிட்டி கூட பண்ணாருன்னு மக்கள் அப்ப சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க
இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதான், அதாவது இது எதை எதை வந்து யோசிக்க வைக்கிறதுன்னா,
சார். ஒருவேளை விஜய் இப்ப புதுசா ஒரு படம் லாஸ்ட் படம் அடிக்கிறாரு, இப்பதான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, ஒருவேளை படம் அந்த ரிலீஸ் தேதியில இந்த முன்னாடி இந்த விழுப்புரம் நடந்திருந்தா
ஏங்க நீங்க அப்ப கட்சியே நீங்க ஆரம்பிச்ச விடாதுங்க. நான் தான் சொல்றேன்ல, இது ஏதோ வந்து இது ஏதோ வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்துலயும் திருவண்ணாமலையிலயும் வந்து ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் கிடையாது.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா,
இது வந்து பேரிடர். அந்த மாவட்டத்துக்கு உண்டான மாவட்டமே முடங்கி போச்சு இன்னைக்கு. அந்த மாவட்ட நிர்வாகமே முடங்கி போய் அந்த மாவட்டமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து பல இன்னல்களை வந்து சந்திச்சுட்டு இருக்க நேரம். அந்த இடத்துல கூட வந்து நீங்க போய் நிக்க மாட்டேன், நீங்க விக்கிரவாண்டி தானே போட்டீங்க நீங்க, அந்த ஊரு தானே, அந்த அந்த மாவட்டத்தானே இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது.
ஆமா சார்,
அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எத்தனை பேர்த்துக்கு வந்து நீங்க கூட்டு அங்கங்க பஸ்ல கூட்டு வந்து சோறுலாம் போட்டீங்களா? இன்னைக்கு அதை நீங்க பண்ண வேண்டியதானே. அங்க இருந்து மக்கள் உங்களை தேடி வந்து பார்க்கணும்னா நாளைக்கு நீங்க வந்து இப்ப வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. நீங்க ஆகாதப்ப வந்து பாத்தீங்கன்னா பனையூர்ல வந்து மக்களை வர சொல்லி நீங்க நிவாரணம் கொடுக்குறீங்கன்னா நீங்க நாளைக்கு சிஎம் ஆனார்னா உங்களை எங்க வந்து நாங்க பார்க்கணும்?
இல்ல ம் இல்ல ஓட்டு கேட்டு வருவாரா சார்?
உங்களை எங்க வந்து பார்க்கணும்? ஓட்டு கேட்டா ஓட்டு கேட்டு வருவாருன்னா கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா ஓட்டு கூட கேட்டு வரோம்னா வந்து இங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே. ம்
இருக்க பூரா வந்து பாத்தீங்கன்னா செருப்பால தூக்கி அடிப்பான். இங்க இருக்க மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. என்னோட கேள்வி என்னன்னா வந்து நாளைக்கு இவர் ஜெயிச்சிட்டாருன்னா இவர் எங்க கொண்டு போய் இவர் எப்படி போய் பாக்குறது போய் யோசித்து பாருங்களேன். ஆக எனக்கு என்னமோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட டூ பாயிண்ட் ஜீரோ ஒன் தான் வந்து எனக்கு தோணுது. ஏன்னா வெளியே வந்தா அந்த கட்சியை விமர்சனம் பண்ணணும், வெளியே வந்தா அங்க இருக்கிற பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாங்க, சார் இங்க இருக்க நிவாரண நடவடிக்கைகள் வந்து சரியில்லைன்னு மக்கள் சொல்றாங்க, நீங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லுவாப்புல? என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிக பெருமக்கள் ஆரம்பிக்க முடியாங்க.
ம்
அங்க ஒண்ணு ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும், இல்ல ஓடி போகணும். அங்க இடத்த விட்டு ஓடி போறதுக்கு நம்ம பனையூர்ல இருந்துக்கிறோமே அன்னைக்கு இருந்துகிட்டா. இது ரொம்ப வந்து மோசமான அரசியலுங்க. மக்களை வந்து பனையூர் வரைக்கும் வர சொல்லி இங்க நிவாரணத்தை கொடுத்து போறதெல்லாம் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த இந்த இவ்வளவு நாள் அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் புதுசா இருக்கு. அதே மாதிரி வந்து இவரோட அண்ணா அண்ணாமலை அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பார்வை சொன்னாப்புல, அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து கலவை செய்யறாப்புல, காக் காக்டைல் மாதிரி வந்து காக்டைல் மாதிரி வந்து எல்லாத்துலயும் அந்த கடைசி அந்த சரக்கு வந்து ஒயின் ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா பாட்டில இருந்து எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி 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 ஒரு கட்டிங் ரெடி பண்ணுவாங்க பாத்தீங்களா?
ம் கட் அவுட், அதாவது கொள்கைக்குமே. ம்
அந்த மாதிரிதான் வந்து இந்த கட்சியோட கொள்கைகளும் அப்படி இருக்குமோ அப்படின்றதான் வந்து நாங்க எல்லாருமே அச்சப்படுறாங்க. ஏன்னா விஜயோட வருகை வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து கண்டிப்பா தாராளமா அவர் வாங்குவாப்புல. அந்த அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து பார்த்தா நாம் தமிழர் கட்சியோட ஓட்டா தான் வந்து இருக்கும். ஏன்னா அந்த பிலோ டுவெண்ட்டி த்ரீ அந்த எதை பத்தியுமே யோசிக்காம அந்த உணர்ச்சி பூர்வமா பேசினா வந்து கை தட்டி விசில் அடிச்சுக்கிட்டு நாலாயிரம் டிக்கெட் கொடுத்து போறாங்க பாத்தீங்களா, அவர்கள் தான் வந்து ஒரு ஃபியூச்சர் எதிர்காலத்தை பத்தி யோசிக்காம வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறவங்க. அந்த ஓட்டு கண்டிப்பா வந்து விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனா இவர் இதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் மறந்துடுவாங்க. இப்ப விக்கிரவாண்டி கூட்டத்தை வந்து எத்தனை பேர் இப்ப பேசிட்டு இருக்காங்க? விஜய் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தினார்ல, அந்த மாநாடு இப்ப எத்தனை பேர் பேசுறாங்க?
ம்
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
முடிஞ்சுச்சு சார்.
அப்ப நீங்க வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து முத முத மதுரையில மீட்டிங் போறப்ப அடுத்தடுத்து போட்டே இருந்தாப்புல, அடுத்து தூத்துக்குடி, அடுத்து திருநெல்வேலி, மக்களை போய் சந்திச்சுட்டே இருந்தாப்புல, ஒவ்வொரு பிரச்சனை ரோட்ல போய் உட்கார்ந்தாப்புல, அப்பயும் படம் நடிச்சுட்டு தான் இருந்தாப்புல.
இல்ல மக்களை போய் சந்திச்சாரு சார். ம் ம்
அவரு படம் நடிச்சாலும் போய் ரோட்ல உட்காந்துட்டு தான் இருந்தாப்புல, பேசிட்டு தான் இருந்தாப்புல.
இல்ல நீங்க விக்கிரவாண்டி அந்த மாநாடு கூட சார் கேரவன்ல இருந்து நேரா தான் உள்ள போனாரு. விஜய் எப்படி இங்க விக்கிரவாண்டிக்கு வந்தாருன்ற கூட தெரியல. ஏன்னா வர்ற நீங்க கட்சி ஆரம்பிங்கன்னா சென்னையில இருந்து.
எனக்கு என்ன அதான் டவுட்டா தெரியுதுன்னா, ரஜினிகாந்த் அவர்களை எப்படி வந்து வற்புறுத்தி அரசியல் சொல்லி கூப்பிட்டு வந்து விட்டுட்டு கடைசி அவர் ஒரு வருஷம் கூட ஆகலன்னு நினைக்கிறேன், நான் அரசியலை விட்டு நான் போறேன் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டாரு பாத்தீங்களா.
ம்
அந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக அவரும் இப்ப உள்ள வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது.
ம்
ஏன்னா அவருடைய தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா அவர் கடந்த அவர் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சு சொன்னதுக்கு அப்புறம் அவர் விடுகின்ற அறிக்கை, அவர் விடுகின்ற எந்த ஒரு அதாவது மக்கள் பிரச்சனைக்கு எந்த ஒரு அறிக்கை விட்ட மாதிரி தெரியல. அரிட்டாப்பட்டி இஷ்யூக்கு இன்ன வரைக்கும் வந்து பார்த்தா விஜய் அவர்கள் வந்து வாயை திறக்கவே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்படி எதுவும் வந்து அறிக்கை எதுவும் கொடுத்திருந்தா கூட வந்து சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த இஷ்யூ பத்தி கூட அவர் வந்து பேசவே இல்லை.
இல்ல அரிட்டாப்பட்டி இஷ்யூ விஜய் கவனத்திற்கு இன்னும் செல்லலையா சார்?
எப்படிங்க செல்லாம இருக்கும்? எங்க தமிழ்நாடே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்களை இளைஞர்களும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்திலையும் சரி, நியூஸ் சேனல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நேஷனல் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இஷ்யூ கொண்டு போயாச்சுங்க.
ம்
இப்போ வரைக்கும் அவர் காதுக்கே போனோம்னா அப்ப அவர் காதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த மாதிரி ஸ்பீக்கர் கொண்டு போய் வைக்க முடியும் சொல்லுங்க நீங்க? அந்த காலத்து கிராமத்துக்கு பாத்தீங்கன்னா குழா ஒண்ணு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த குழாயை தான் அவர் வீட்டை கட்டி விட்டு டெய்லி வந்து மக்கள் பிரச்சனை இது நடக்குதுப்பா போய் பாருப்பா அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்
இது வந்து ஒரு பக்கம் விஜய் கட்சியினர் வந்து எப்படி எடுத்துக்கிறான்னு தெரியல. ஆனா உங்களோட கட்சியின் தலைவர் இதே போக்குல போய்கிட்டு இருந்தாருன்னா மக்கள் மறந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த விட்டுருவாங்க அப்படியே.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.